தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஆஹா.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை, கையில் அங்குச பாசாங்கசமும் கரும்பு அங்கியும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆ. அருமை.
எல்லாம் அல்ல இறையருளை வணங்கி ஐயா, இப்ப நாம் எந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோமோ அந்த மண்ணுடைய பெருமையை பத்தி பேசுறது தான் நம்ம பட்டிமன்றத்தோட மரபு.
ம். அருமை அருமை அருமை.
ஏன்னா நம்ம நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாமக்கலுடைய பெருமையை சொல்லணும்னா இந்த நாமக்கல்ங்கிறது சாதாரண இடம் கிடையாதுங்க.
ஆ. அருமை.
ஏன்னா திருஞான சம்பந்தர் சைவத்தை வளர்த்த அந்த பெரியோர் திருச்செங்கோடில் திருச்செங்கோடு வந்து பாடல் ஸ்தலம் பெற்ற புண்ணிய பூமியில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம். அருமை அருமை. ம்.
அது மட்டும் மட்டும் கிடையாது, இன்னைக்கு எப்படியாப்பட்ட நாள், இன்னைக்கு பங்குனி உத்திரம்.
ம். ஆமா.
முருக பக்தர்கள் காலையிலிருந்து ஏன் பல நாட்களாக இந்த பங்குனி மாதத்தில் விரதம் இருக்கிறார்கள்.
ஆஹா. ம்.
எதற்கு தெரியுமாக? இந்த நல்லாயி அம்மாள் மாதிரி இந்த கடவுளை வணங்குவது போல முருக பெருமானை மனமுருகி வணங்கி தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் இந்த மக்கள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
இந்த பங்குனி உத்திரத்தில் நான் ஒரு செய்தி சொல்றேன்.
ஆ.
இந்த நாமக்கல் மண்ணிற்கு திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வருகை தந்திருக்கிறார்.
ம். ஆஹா ஆஹா ஆஹா.
உலகத்திற்கே ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு சந்தங்கள் இருக்கிறது என்று சொன்னவர் நம்மளுடைய அருணகிரிநாதர். அவர் தான் முருகனை சொல்லியிருப்பார், ஏறுமையில் நின் ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசருடன் நாணமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமான்.
அருணகிரிநாதர் தான். ஆஹா ஆஹா. அருமை அருமை.
இந்த இடத்துல பக்தி பக்தி மட்டுமா இந்த இடத்தோட பெருமை?
ஆ. ஆ.
நாமக்கல் கவிஞர் என்ற ஒரு கவிஞன், ஆமா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து சொ நில்லடான்னு சொன்னவர் இவர்.
நாமக்கல் கவிஞர். ஆ. அன்னைக்கு அப்படி சொன்னாரு. இப்ப என்ன என்ன மாதிரி எழுதியிருப்பாரு? தமிழன் என்று சொல்லடா தள்ளாடாமல் இல்லடான்னு எழுதியிருப்பாரு.
ஆமா, அதையே மஞ்சுநாதனை பார்த்து சொல்றீங்க.
ம், மஞ்சுநாதங்கிற
அதாவதுங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இப்ப இந்த நல்லாயி அம்மன் கோயிலை வைத்து நான் சொல்கிறேன்.
ம்.
நாமக்கல் கவிஞர் சொன்னார், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டுன்னு.
அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும்னு எழுதினார்.
அப்படி இருக்கணும் நடுவர். ரெண்டாவது ஒரு சொல்றது நீங்க தான் அருமையான நடுவர்.
தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? எதுக்கு தெரியுமா அந்த தனியே ஒரு குணம்னு?
ஆ. ஆ.
தமிழ்நாடு மட்டும்தாங்க உலக நாடுகள்லயே தன்னுடைய முன்னோர்களை தெய்வமா கும்பாடுற ஒரே இனம் தமிழர்கள் மட்டும்தான்.
அருமை அருமை அருமை.
நீங்கெல்லாம் ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல போதி தர்மன் என்ற ஒரு மனிதனை உலகமே கடவுளாக வணங்குகிறார்கள் என்றால் அதேதான் இந்த நல்லாயி அம்மனையும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் கடவுளாக வணங்குகிறார்கள்.
அருமா.
அதனாலதான் அன்னைக்கு சொன்னாரு, தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம் நாமக்கல், எனக்கல்ல நாமக்கல் கவிஞருக்கு.
கொடு கொடுக்குறாங்க. மழை பெஞ்சதெல்லாம் கொஞ்சம் நமுத்து போயிடுது.
ஆனா இதெல்லாம் பேசினா இப்ப நீங்க என்ன மதிக்க மாட்டீங்க. நான் விஷயத்துக்கு வரேன்.
வாங்க, அதான் வாங்க.
மனிதனோட மகிழ்ச்சிக்கு காரணம் சொத்து பத்தா சொந்த பந்தமா?
நீங்க எவ்வளவு பயந்துட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தான் தெரியும். மழை வரும்போது காத்து வராம போயிடுச்சுன்னா
ஆமா, நான் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஐயா, நான் இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்றேன்.
சொல்லுங்க.
அடுத்த ஜென்மன் ஒண்ணு இருந்தா, ஏன்னா அந்த அக்கா அந்த அம்மா வந்து பேசுனாங்க, அம்மா சாந்தாமணி அம்மா அவ்வளோ அற்புதமா பேசினா, என்னுடைய அந்த முடியெல்லாம் சிலிர்த்து போச்சு எனக்கு.
சரி
அடுத்த ஜென்மன் ஒண்ணு இருந்தா அவங்க வயிற்றுல வந்து நான் குழந்தையா பிறக்கணும்.
பா, ஏன்
ஏன் தெரியுமா? அப்பதான் எட்டி எட்டி உதைக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன், இந்த நாமக்கல்ல இந்தியாவுல பணம் அச்சடிக்கிறது நாசிக்கல. இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும், மஞ்சுநாதனுக்கு தெரியும், பைனான்ஸ்னு இந்தியாவுல அதிகமா இருக்கிறது இந்த நாமக்கல்ல.
ஒண்ணு தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கப்பா. ஊரு ஃபுல்லா சொல்லுவாங்கல்ல, ஏ என்ன முட்டை மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முட்டையே பெரிய மார்க்கா இருக்கிறது எதுன்னா நாமக்கல்ல தான்.
முட்டைய வச்சே முட்டைய வச்சே முட்டை முட்டையா முட்டை முட்டையா ஒண்ணு போட்டு கோடி கணக்கில் சம்பாரிச்ச இடம் இந்த நாமக்கல்.
நாமக்கல்.
அது மட்டுமா பாருங்க, இந்த பக்கம் லாரி நிக்குது, இந்த பக்கம் லாரி நிக்குது.
ம் ம்
இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் ஏற்றி செல்லக்கூடிய மிகப்பெரிய வியாபார லாரி உரிமையாளர்கள் அதிகமாக இருக்கிறது இந்த நாமக்கல் மாவட்டம்.
அது மட்டும் இல்ல, கல்வி வளர்ச்சியிலையும் முதன்மை மாவட்டமா இருக்கிறது நாமக்கல் தான். அவ்வளவு ஸ்கூல் இருக்குங்க.
அங்க வந்து நின்னுகிட்டு என்ன பொய், அடடடடடடடடா. இதுல வேற நடுவர் அந்த அம்மா வேற இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சத்தியமா சொல்றேன், அந்த அம்மா இவங்களை மன்னிக்கவே மாட்டாங்க.
ஏன்?
ஏ ஏன்னா இன்னைக்கு ரோட்டோரத்துல காலையில கைரேகை பாக்குறான். காலையில சாப்பாட்டு கூட அவன் கையில காசு இல்ல. கைரேகை பாக்குறவன் கூட முதல்ல பாக்குறது தனரேகை தான் பாக்குறான். என்ன என்ன காரணம் தெரியுங்களா?
அருமை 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 அருமை.
அந்த தனரேகையை பார்த்து சொன்னாதான் உங்களுக்கு தனரேகை நல்லா இருக்குதுன்னா தான் நம்ம முகத்துல ஒரு சிரிப்பு.
ஆ ஆ
அஞ்சு ரூபா கொடுக்குற இடத்துல பத்து ரூபா கொடுத்தா அவன் நல்லா சாப்பிடுவான்.
உன் குடும்பம் விளங்காம போனா கொடுப்பீங்களா காசு?
ஆ, அப்புறம் ஹாஸ்பிட்டல் அப்படியே நான் கேட்கிறேன், நான் தாய்மையை பற்றி குறை பேசுவதற்கு இந்த உலகத்தில் எந்த பேச்சாளரும் கிடையாது. தாய்மை மிக உயர்ந்த இடத்துல தான் இருக்குது.
ம்
நான் கேட்கிறேன், அந்த அம்மா கொஞ்சினுச்சு இல்ல, எல்லாம் பண்ணிடுச்சுல்ல, முத்தம் கொடுத்துச்சுல்ல, எது கொண்டு போய் இங்கு பேட்ல வச்சாங்க?
எங்க பெட்ரோலுக்கெல்லாம் காசு வேணுமா?
ஆ, அந்த இன்குபேட்டர்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு எவ்வளவு லட்சக்கணக்கில் பணம் கட்டுறதுக்கு தான்.
ஆ.
இன்னைக்கு உண்மையாலுமே நான் ஒரு வெக்கத்தை விட்டு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ.
நல்லா பிறந்த குழந்தைக்கு கூட காமால இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு காசை புடுக்கிறதுக்கு தாங்க அதை சொல்றேன் ஆஸ்பத்திரியில. உண்மையா இல்லையா?
ஆ. அப்படியா?
ஆமா. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா?
ஆனா ஒண்ணு தங்கதுரை ஒத்துக்கிறேன், ஒரு காலத்துல பிரசவ ஆஸ்பத்திரினா உடனே தெரியும்.
ஆ ஆ
ஏன்னா தாய் அழுவும் பிள்ளை அழுவும், தாய் அழுவும் பிள்ளை அழுவும்.
ஆ
இப்ப தாய் அழுவுறதுல பிள்ளை அழுவுறதுல புருஷங்காரன் அழுவுறான். ஆபரேஷனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா போச்சே, ஒன்றரை லட்ச ரூபா போச்சே, ஒன்றரை லட்ச ரூபா போச்சுன்னா அதான் பிரசவ வார்டு.
ஐயா ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? ஏன் என் கதையவே நான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆகி கரெக்டாக குழந்தை வந்து ஒரே வருஷத்துல எனக்கு வந்து குழந்தை.
ம்
நான் எங்கள் பிரசவத்தில் என் வயிற்றுவலி பிடிச்சி என் பொண்டாட்டி வந்து எளம்பில் சுப ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாங்க.
சரி,
நானும் இப்படி வை குழந்தை பிரசவம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு பள்ளிக்கூடத்தில் பாதியை விட்டு வண்டி, ஆமாம் ஃபோன் வந்துச்சு.
கேள்விப்பட்டா அப்படி சொல்லுங்க. உங்க பிரசவ உங்க ஓய்வு பிரசவ கேள்விப்பட்டேன்றீங்க.
ஏன்னா நான் சாந்தாமணி அக்கா மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக மழை வருது, நான் பதட்டத்தில் பேசுவேன்ல.
சரி, ரைட்டு.
ஆ நான் வண்டி எடுத்துட்டு போகிறேன், அங்கே குழந்தை பிறந்துருச்சு.
ஆ
நர்ஸு ஓடி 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 வந்தாங்க.
ஆ
உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குது, நீங்கள் அப்பா ஆயிட்டீங்கன்னாங்க.
சரி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன குழந்தைன்னு கேட்டேன்.
ஆஹா. ஆ.
மரியாதையாக பணம் ஐநூறுரூவா எடுனாங்க. மரியாதையா, ஆமாம், மரியாதையா பணம் ஐநூறுரூவா எடுனா ஐநூறு நோட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க.
என்ன குழந்தை?
எனக்கு ஆண் குலை பிறந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சது. அப்படியாப்பட்ட சாபப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆஹா.
அன்னைக்கு பாட்டு எழுதுனா உண்மைதான் நான் சொல்றேன். என்ன நல்ல நல்ல பாட்டுலாம் கொடுத்தாங்க. விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நல்வழி காட்ட வேண்டும், தவறான பேர்க்கு நல்வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்ன, ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அன்ன, தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். தென்
தென்னாட்டு காந்தி அண்ணாவே சொன்னார், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோற்றத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
இந்த இந்த பாட்டு எழுதுனது யாரு?
இந்த பாட்டை இருந்து கவிஞர் வாலி.
வாலி பாட்டு எழுதினாரு, கண்ணதாசன் பாட்டு எழுதினாரு, வைரமுத்து பாட்டு எழுதினாரு.
ம் ம்
இவங்கெல்லாம் எதுக்கு பாட்டு எழுதுனாங்க?
எல்லாம் காசுக்கு தான் பாட்டு நோட்டு.
நோட்டுக்கு தான் எழுதுனாங்க இவங்க. ஆமா, இவங்க பாட்டு எழுதுனாலும் அறிவுரை சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஒரு பாட்டுக்கு லட்சக்கணக்கில் வாங்கிட்டு தான் எழுதுனாங்க.
ம்
அதை நாம நாங்கள் இந்த இந்த இடத்துல ஒரு சொல்றேங்க, பணத்துக்கு மட்டும்தாங்க இந்த உலகத்துல பல பேர் இருக்குது.
ஆமா ஆமா. என்ன பேரு?
கோயில்ல செலுத்தும் போது காணிக்கை, பள்ளிக்கூடத்துல செலுத்தும் போது கட்டணம், முதலாளி தொழிலாளி கொடுக்கும் போது சம்பளம், அதே நாம போய் கடனா வாங்கும் போது வட்டி முதல்.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
இப்படி பணத்துக்கு பல பேர் இருக்குது இல்ல. ஆனா ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரே ஒரு வரியை சொல்றேன், எத்தனை பேர் கைப்பட்டால் பட்டாலும் தீட்டு என்று ஒதுக்கப்படாத இந்த உலகத்தில் ஒரு பொருள் இருக்கிறதுனா அது பணம் மட்டும்தான்.
ஆ. ம். உண்மை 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 உண்மை.
ஏங்க நான் கேட்கிறேன், இன்னைக்கு சொந்த பந்தம்லான்னு சொல்றீங்கல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
ம் ம்
அதாவது மற்றவனுக்குனாச்சும் நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காது, மற்றவனுக்குனாச்சும் நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காது, சொந்தக்காரனுக்கு நம்ம இருக்கிறதே பிடிக்காது.
ம் ம் <laughs> ஆ
ஒன்றும் இல்லைங்க, கிரக பிரவேசத்துக்கு நான் ஒரு புது வீடு கட்டி எங்கள் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டுருந்தோம்.
ஆ சரி.
அப்போ ஒருத்தன் வந்தான், அப்படி பார்க்குறான். அப்படி பார்க்கும் போதே என் மனசுல என்ன தெரியுமா தெரியுது? அவன் அதாவது இந்த மனிதர்களுக்கே ரெண்டு குணங்க. அதாவது பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவ எட்டு குஞ்சுகள் போட்டு எடுத்ததும் சோறு போட்டது யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா.
ம் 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 மனதினால் வந்த ஆஹா.
இந்த மனசு பாத்தீங்கன்னா ரெண்டு மனசுங்க. அப்படி நின்னுட்டு பாக்குறான், வெளியில சொல்றான், சிரிக்கிறான், என்ன அது, ஆஹா என் மாப்பிள்ளை தங்கதுரை எப்படி வீடு கட்டிவிட்டான் பாத்தியா.
ஆ அருமை அருமை அருமை.
ஆனா உள்ளுக்குள்ள புழுங்குறான், எரியறான்.
ஆ
அப்படியே எனக்கு மூ அவன் மூச்சு காத்து வந்து எனக்கு நெருப்பா படுது.
ஆ எரியுது.
ஏன்னா அவன் வயிறு அந்த அளவுக்கு எரியுது.
நான் ஒரு வீடு கட்டின தங்கதுரை, ஒருத்தன் வந்தான், எங்க சொந்தக்காரர் தான் ஒரு ஆளு.
ஆ ஆ
என்ன மாப்பிள்ள நல்லா வீடு நல்லா வீடா இருக்கடா, எல்லாம் விஜய் டிவி காசா அப்படின்னா. அடுத்த வார்த்தை கேட்டான், என்ன தெரியுமா சொன்னா, இந்த இந்த சிமெண்ட் என்ன சிமெண்ட் போட்டா?
ஆ
நான் இந்த சிமெண்ட் பேரை சொன்னேன். என்ன தெரியுமா சொன்னா, மெட்ராஸில் பதிமூணு மாண்டி கட்டுறம் கீழே விழுந்ததே அதே சிமெண்ட்ரா அது. அவன் கிரகப்பிரத்துக்கு சோறு திங்க வந்தவங்க, அது கூட பரவாயில்ல. ஒரு கார் வாங்கினேன், காரை பார்த்து சொல்றான், நல்லா இருக்கே காரு, சூப்பராக இருக்கு மாப்பிள்ள, இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் அடிக்கடி போவாத, அங்கே தான் இந்த கார் ஆக்சிடென்ட் ஆகுது. ஏண்டா ஒரு மனுஷன் முன்னேறினா ஒருத்தருக்கு பிடிக்காதாடா? வாழ்க்கையில உண்மையான விஷயம், சொந்தக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே வயிற்றெரிச்சல் படுவது உண்மையான விஷயம் தான், சத்தியமான உண்மை.
இது நல்ல காரியத்தில் நடக்குதா? ஒரு நல்ல காரியத்தில் என்ன பண்றான், வெளியில சிரிக்கிறான், உள்ள அழுகுறான்.
ஏன் உள்ள அழுகிறான்.
அதே வந்து ஒரு ஒரு காரியம் நடக்கட்டும், யாரோ இறக்கட்டும், வருவான், வெளியில அழுவான்.
ஆ ஆ ஆ ஆ
அது இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்க, நம்பால்னாச்சும் லைட்டா கண்ணு தண்ணி விடுவான்.
ஆ
அந்த வீதியில வரும்போது ஐயோ பாட்டின்ட்டு வருவாங்க.
ம்
ஆனா நல்ல நான் எங்களை விட நடுவர் நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு.
அவ்வளோ சவுண்ட் இருக்கும் உள்ளுக்குள்ள வந்தோன்னே எக்ஸ்பீரியன்ஸுப்பா.
அதெல்லாம் கிடையாது.
அப்படி சேர்ந்து அழுகும் போது தான் எல்லா விஷயமும் வெளியே வரும் தெரியுமா?
யா
அவளை கட்டிட்டு அழுகாதடி, அவளுக்கு தான் நோய் இருக்கு, அவ பையன்தான் ஓடி போனான் தெரியுமா உனக்கு, இந்த பொண்ணு தான் காணாமல் போச்சான். எல்லா கதையும் ஊர் கதையும் அங்கே தான் ஓடும். இவ்வளோ நேரம் அழுகிறமே, ஒரு காப்பி கொடுத்து தண்ணி கொடுக்குற ஆளுடா பார்த்தியா, காப்பி சொல்லுடி.
யோ இவ்வளோ இவ்வளோ எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாருன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க மஞ்சண்ண?
ஆ
பணம் தான், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு போகணும்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆ? நான் என்ன கேட்குறேன், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க. இந்த உலகத்திலே மிக கொடுமையான விஷயம் எது தெரியுங்களா?
ம் எது?
கடன் என்ற ஒரு கொடுமை.
ஆ
கடன் வாங்கும் அந்த கடன் இருக்கும் போது தாங்க இதை ஒன்றும் இல்லைங்க. கண்ணதாசனை பற்றி பேசாத ஒரு பேச்சாளரும் இருக்க முடியாது, மேடைகளும் இருக்க முடியாது.
அருமை அருமை.
கண்ணதாசன் மாதிரி சம்பாரிச்சவரும் கிடையாது, கண்ணதாசன் மாதிரி கடன் வாங்குறவரும் கிடையாது.
அது
கண்ணதாசன் வந்து கடன் வாங்கினதோட விளைவு எப்பயுமே எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு டியூனை போட்டுட்டா பாட்டு வரிய கட கட கடன்னு சொல்லிடுவாராம்.
ஆ ஆ
ஆனா அன்னைக்கு டியூன் போட்டுட்டாரு, வரி சொல்லலை.
ம்
கேட்டுட்டே இருக்கிறாரு, ஏனே வரி சொல்லலை, ஏனே வரி சொல்லலைன்னு. முன்னால பார்த்தா கடன் கொடுத்த சேட்டு நின்றுட்டு இருக்கிறான்.
ம்.
அவனை பார்த்தது இவருக்கு வரியே வரல.
ஓ.
அவன் கண்ணா பின்னான்னு திட்டுறான்.
ஆ.
திட்டிவிட்டு அவன் போயிட்டான்.
ஆ.
எம் எஸ் விஸ்வநாதன் அழுதுட்டு இருக்கிறாரு.
ம்.
ஏன்னா நீ எவ்வளவு பெரிய ஆள், அப்படி சந்தன வேட்டி சந்தன சட்டை கட்டி வந்து நடந்தா அப்படி தெய்வம் மாதிரி இருப்பிய, நீ இவங்கிட்டலாம் கடன் வாங்கி பேச்சு வாங்குறேன்னு.
ம். ம்.
அண்ணே அதை விடுனே, வரி கிடைச்சிருக்குதுனே இப்பதான். அது வரி கிடையாதுங்க, அவன் பட்ட வலி.
ம்.
அப்பதான் ஒரு பாட்டு எழுத போட்டிருப்பாரு, எனது கைகள் மீட்டும் போது வீணை.
ம். சொன்னீங்களே, நடிகர் சோ தான் சொன்னார், இந்தியா ஜனாதி இந்தியாவின் ஜனாதிபதி போல் கண்ணதாசன் சம்பாதிக்கிறார், இந்தியாவை போல் கடன் வாங்குகிறார்.
ஆஹா ம் பா
இந்திய ஜனாதிபதி போல் சம்பளம் வாங்குறாராம், அவ்வளவு காசு வாங்குறாரு, ஆனா இந்தியாவை போல் கடன் வாங்குறாருனாரு.
ஆ
என்ன அப்போ வாழ்க்கையில வந்து அவ்வளவு கடன் வாங்கின ஆளு கண்ணதாசன்.
ஆ
ஏன்னா அவருக்கு மூணு மனைவி பதினஞ்சு குழந்தைங்க.
ஆ
மூணு மனைவிங்க பதினஞ்சு குழந்தைங்க. மூணு மனைவி மூணு தெரிஞ்ச வரைக்கும், தெரியாத பத்தி எனக்கு தெரியாது, ரிஜிஸ்டர் தான் நான் சொல்றேன். அப்படி வாழ்ந்த மனிதன் உலகத்தில். ஆனா அவர் மாதிரி ஓப்பனா பேசின ஒரு ஆள் கிடையாது.
ஆ
ஒரு மனைவி வேண்டுமா நீ ராமனை கும்பிடு, ரெண்டு மனைவி வேண்டுமா முருகனை கும்பிடு, ஏராளமா வேண்டுமா என்ன கும்பிடுறான்னார். அப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டோட பேசின ஒரே ஆள் கண்ணதாசன் தான். கண்ணதாசனை தவிர உலகத்தில் வேறு யாரும் கிடையாது.
அதா அதாவது பணத்தின் மீது தான் பக்தி என்பதும்
ம். பந்த பாசமை ஏனடா.
பந்த பாசமே ஏதடா பதைக்கும் நெஞ்சமே யாவரும் அண்ணன் தம்பி தான் கேளடான்னு அந்த வரியை சொன்னதும் கண்ணதாசன் தான்.
ஆமா ஆமா.
என்ன காரணம்னா இந்த பணம் மட்டும்தான் இந்த உலகத்துல எல்லாமே நிர்ணயிக்கும். அந்த அம்மா சொன்னாங்க மனைவி கணவன். உண்மையாலுமே சொல்றாங்க, என்னுடைய மனைவி போன வாரத்துல சேலத்துல பொருட்காட்சி போட்டிருந்தாங்க.
ம். சரி
பொருட்காட்சி போட்டிருக்கும் போது அவ வந்து எங்கெங்கேயோ தேடிவிட்டு கடைசியா ஒரு பொருளை வாங்கிட்டு இருந்தா.
சரி.
கதை வாங்கிட்டு வந்த பொருள் பார்த்தா குபேர பொம்மை. எனக்கு ஒரே ஆச்சரியம், நாமெல்லாம் கோயில்ல மகாபாரதம் பேசுறோம், ராமாயணம் பேசுறோம், பட்டிமன்றம் பேசுறோமே, குபேரன்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக கதாபாத்திரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாளே, எதுக்கோசரம் இதை வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு கேட்கலான்னு, எ எதுக்கு இந்த பொருளை வாங்கிட்டு வந்தோமான்னு கேட்டேன் என் மனைவி கிட்ட.
ஆ. ம். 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 ம்.
அதுக்கு சொன்னா பாருங்க ஒரு பதில், நானும் சேலம் பொருட்காட்சி ஃபுல்லாக தேடினேன், எதுவுமே எனக்கு பிடிக்கல, இது மட்டும் தான் பார்க்கறதுக்கு ஒன்ன மாதிரியே இருந்துச்சு, அதனால இதை வாங்கிட்டு வந்துட்டாங்கிறாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ. உங்க மனைவி பரவாயில்ல, என் பொண்டாட்டி கருப்புசாமி போட்டாதான் வாங்கிட்டு வந்தான்.
ஆ
அங்கேயும் கருப்புசாமி இங்கேயும் கருப்புசாமின்றாங்க.
நம்ம நிலைமைலாம் இப்படிதானே. நான் ஏன் தெரியுமா குபேர பொம்மையை பற்றி சொல்றேன், ஒரு ஒரு கடையிலையும் என்ன பொம்மையை வச்சிருக்கிறான், என்ன பொம்மையை வச்சிருக்கிறான், குபேர பொம்மை தான் வச்சிருக்கிறான்.
ஆ. ம். என்ன பொம்மை? ஆ, கடையில் செல்வம், பணம்.
எதுக்கு குபேர பொம்மையை வச்சிருக்கிறான்? பணக்காரருக்கு அதிபதி அவர் தான்.
ஆ.
நான் வேணா நாளைக்கே கடன்காரனுக்கு அதிபதினு ஒரு செலவைங்க, அல்லது மாமாவுக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, சித்தப்பாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு ஒரு செலவைங்க, விடியறதுக்குள்ள ஜேசி போட்டு இடிச்சு போடுவான்.
ஆ. ஆ. ஆ.
குபேர சிலை தான் வைப்பான். என்ன காரணம்னா பணத்துக்கு அந்த அளவுக்கு மதிப்பு. நடுவர் அவர்களே, அடுத்த முறையாவது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து கொடுக்க வேண்டும், அதற்கு அடுத்த முறையும் நீங்கள் எங்களை பேச்சாளராக கூப்பிட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்றேன்.
ஆகவே ம். ஆ.
தவறான தீர்ப்பை சொன்னதுனால மதுரை மன்னன் பாண்டிய நெடுஞ்சன் அதே இடத்துல உயிரை விட்டான்.
அவன் மானஸ்த ம்.
அதனால ஆமா, அதனால என்- இதனால என்ன தெரியுமா எங்களுக்கு தெரியுது? எங்களுக்கு நீதி தான் முக்கியம் ஒழிஞ்சு நீதிபதியோட உயிர்லாம் முக்கியம் இல்லை. எனவே மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வது சொத்து பத்தே சொத்து பத்துமே என்ற நல்லதொரு தீர்ப்பை சொல்லி நன்றாக வீடு திரும்புமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவறான தீர்ப்பு சொன்னதுனால பாண்டிய நெடுஞ்செழியன் அங்கேயே செத்தானா? ஆ, அவன் இல்லைப்பா, நானும் உங்களை கூட்டு வந்து அலையிறேனே. என்ன உங்களை கூப்பிட்டுட்டு என்னைக்கு சுத்த ஆரம்பிச்சனோ, அது இவன் கூட என்னைக்கு சேர்ந்தனோ அன்னைக்கே மான மரியாதை சூடு சொன்னையெல்லாம் போயிடுச்சு.
விழுப்புரத்தில் இருக்கும்போது இருந்தது, இப்ப அஞ்சு ரூபா அங்கிட்டு வந்துதான் போயிடுது.
விழுப்புரம் விழுப்புரத்தில் இருக்கும்போது இருந்ததா? விழுப்புரத்தில் இருக்கும்போது கொஞ்சமாக போச்சுடா. உன் கூட சேர்ந்து எவ்வளோ.
நீ எத்தனை வண்டி ஏறி இறங்குன?
ஆனால் உண்மையாகவே நல்ல அற்புதமான கருத்து, ரொம்ப அழகாக பேசினார். உண்மைங்க, யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையின் யதார்த்தம் என்ன? பணம். உண்மைதானே? ஒரு கல்யாண ஒரு ஒரு பெரிய பணக்காரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வீட்டுக்கு போய் கேளுங்க, சார் இருக்காரா? வெயிட் பண்ணுங்க, சார் குளிச்சிட்டு இருக்காரு. அவர் ஆறு மணி வரைக்கும் குளி குடிப்பார். அது வேற. அப்படி தானே பதில் வரும். ஒரு மீடியமாக சம்பாதிக்கிறார், அவர் வீட்டில் போய் கேளுங்க, சார் இருக்காரா? வாக்காரு வருவார், அவ்வளோதான் மரியாதை. ஒன்றுமே சம்பாதிக்கல, அவன் தெண்டை கருமா தானே வச்சுங்களேன். சார் இருக்காரா? யாரா சாரு? யார் சாரு? அவனுக்கு எடுக்கிறது நீ தானா? தொடப்பாட்டி எடுத்துகிட்டு வர்றான் அந்த அக்கா. சம்பாதிச்சாதான் மனம், பணம் சம்பாதிச்சாதான் மனுஷனா மனுஷனா மதிப்பாங்க. ஹாஸ்டல்லேருந்து ஒரு பையன் அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணுறான், சார் வருகிற முப்பத்தொன்னாம் தேதிக்குள் என் ஹாஸ்டல் ஃபீஸை செலுத்தி என் அப்பன் என்பதை நிரூபித்துக் கொள்ளவும்னு அனுப்புகிறான். பணம் இல்லைன்னா யார் சார்? பணம் இல்லைன்னா யார் மதிப்பா? இன்னைக்கு உண்மை அப்படிதான். எங்கள் ஊரில் அன்றைக்கி ஒரு பெரிய மனுஷன் அவங்க கூப்பிட்டு கேட்டேன், எங்க உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களா, எப்படி இருக்கான்? மெட்ராஸில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொத்த கேஸே என் மேலே தான் போட்டிருக்கான், சொத்தை பிரித்து கொடு. அதுக்கு அந்த ஆள் படிக்க வச்சாரு, அது கூட பரவாயில்ல. இன்னொரு பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்களுக்கு ரெண்டு பசங்களாச்சா எப்படி இருக்காங்க? இருபத்தஞ்சு வயசுல மொதல் பையனை கல்யாணம் பண்ண தம்பி, அவன் இன்ஜினியரு, பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். சரி, இதெல்லாம் வீட்லையும் நடக்கிறது தானே. ரெண்டாவது பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணிங்களேன்? இருபத்தாறு வயசுல பண்ணேன், அவன் டாக்டரு, என்ன வெளியே போக சொல்லிட்டான்னாரு. மொதல் பையன் மேலே தள்ளக்கா, ரெண்டாவது பையன் கீழே தள்ளக்கா, அப்பா நடுத்தரில் இருக்கார். அது கூட பரவாயில்லைங்க. அன்னைக்கு ஒரு மேடையில் ஒருத்தர் பேசுறாரு, தாயை காப்போம், தாய் தான் உலகத்தில் மிகச்சிறந்த தெய்வம், தாய் இல்லை என்றால் யாரும் இல்லைன்னாரு. ரெண்டு பிச்சைக்காரம்மா முன்னாடி உட்காந்துச்சு. ஒரு அம்மா சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒரு புள்ள என் வயிற்றுல பிறந்திருந்தா நான் ஏண்டி பிச்சை எடுக்கிறேன்? அதுக்கு இன்னொரு அம்மா சொல்லிச்சு, வாயை மூடுறியா, அவன் தான் என் புள்ள. வாழ்க்கைங்கிறது எப்படி சார் இருக்கு? போட்டானே பாட்டு, ஆ காசே தான் கடவுளப்பா சொன்னால. இப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்லா பாருங்க. தேச ஞானங்கள் வீசன் பூசையெல்லாம் காசு முன் செல்லாதனி குதம்பாய், காசு முன் செல்லாதனி. ஈசனார் பூசையும் ஈசனார் பூசையும் காசுக்கு பின்னாலே குதம்பாய், காசுக்கு பின்னாலே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணை முடிவில் காரியம்.
கண்பயடா தாண்டவ கோணே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, முடிவின் காரியத்தில் கண்பயடா தாண்டவ கோணே. முட்டாம் பயலையெல்லாம் தாண்டவ கோணே, சில முட்டாம் பயலையெல்லாம் தாண்டவ கோணே, பணம் முதலாளியாக்குதடா தாண்டவ கோணே. கட்டி அழும்போதும் தாண்டவ கோணே, கட்டி அழும்போதும் தாண்டவ கோணே, பண பொட்டியின் மேல் கண்பையடா தாண்டவ கோணே. கட்டி அழும்போதும் தாண்டவ கோணே, பண பொட்டியின் மேல் கண்பையடா தாண்டவ கோணே. பணம் வாழ்க்கையினுடைய நிதர்சனம், அது இல்லாமல் மனிதன் வாழ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக வருகிறார் தங்கமணி அம்மா அவர்கள். உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில் வாங்க.
Hello hello. முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானின் திருவடிகளை தொட்டு வணங்கி, தாயையும் தமிழையும் வணங்கி, நல்லாயி அம்மனின் பொன்னான பாதங்களை வணங்கி முழுமதியாய் அமர்ந்திருக்கும் நடுவர் பெருந்தகையே, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய.